நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். ஆரம்பத்தில் என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய யாழ்ப்பாணம் வருகை தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை என்று யாழ்ப்பாணத்திற்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இந்த பயணத்தின் போது எதற்காக யாழ்ப்பாணம் வந்தார் என்று பார்க்கின்ற போது, இந்த வடமராட்சி கிழக்கு பகுதியில் உள்ள தாழையடி பகுதியிலே இருக்கின்ற இந்த கடல் நீரை நன்னீராக மாற்றுகின்ற திட்டத்தை திறந்து வைக்கின்ற பணிக்காகத்தான் யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். என்னமோ இந்த திட்டங்கள் எல்லாம் திடீர் திடீரென தேர்தலுக்கு முன்னர் தான் திறந்து வைக்கப்படுகின்றது. அதான் திடீரென புதிதாக இருக்கின்ற பாதைகளின் மீதும் தார் ஊற்றுகின்ற சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இவை அத்தனையும் தேர்தலை மையமாக கொண்டுதான் நகர்ந்து வருவதாகவும் பலர் விமர்சனங்களை சொல்லி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவினுடைய வருகையோடு சேர்த்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தென்னிலங்கையிலிருந்து பல நாடாளுமன்ற, இந்த ரவி கருணாநாயக்க போன்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கிலே இருக்கின்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அது மாத்திரமல்லாமல் இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரமுகர்கள் என்று எல்லோருமே அந்த இடத்திலே குழுமியிருந்தார்கள். இதன் போது மக்கள் மத்தியிலே உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க மிக முக்கியமான விடயங்களை தெரியப்படுத்தி இருக்கின்றார். என்ன விடயம் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது, தமிழ் மக்கள், குறிப்பாக இந்த யாழ்ப்பாணம், குறிப்பாக வடக்கு பகுதிகள் இன்னும் 5 அல்லது 10 வருடங்களிலே முழுமையான இந்த அபிவிருத்தியை நோக்கி நகரும். இந்த தாழையடி பகுதியிலே திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த திறப்பு விழா, அதாவது உவர் நீரை நன்னீராக்குகின்ற, கடல் நீரை நன்னீராக்குகின்ற திட்டமும் ஒரு அபிவிருத்தி பணிதான். இதனால் கிட்டத்தட்ட 3 தொடக்கம் 4 லட்சம் வரையிலான மக்கள் பயன் பெறப் போகின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இப்படியான அபிவிருத்தி திட்டங்கள் எதிர்வருகின்ற காலங்களில் நடத்தப்படும். எனவே நான் உறுதிபட குறிப்பிடுகின்றேன், ஒரு 5 அல்லது 10 வருடங்களிலே முற்றுமுழுதாக அபிவிருத்தி அடைந்த பகுதியாக இந்த வடக்கு பகுதி, குறிப்பாக யாழ்ப்பாணத்தை மாற்றி காட்டுவேன் என்ற அடிப்படையிலும் இங்குள்ள தமிழ் இளைஞர்கள், தமிழ் இளைஞர் யுவதிகளுக்கு இங்கே வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதை தான் முனைப்பாக செய்து வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே. எனவே எல்லோரும் என்னுடன் இணைந்து செயற்படுங்கள் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அதன்போது உரையாற்றிய அமைச்சர், கடற்தொழில் அமைச்சராக இருக்கிற டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். தமிழர்களுக்கு பல தாகங்கள் உள்ளது. அதாவது நீர்த்தாகம் இருக்கின்றது, தமிழர்களுடைய பல தாகங்கள் இருக்கின்றது. அதாவது அரசியல் தீர்வு சார்ந்தவர் பேசி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த நீர்த்தாகத்தை இப்போது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நிறைவேற்றி வைத்திருக்கின்றார். எதிர்வருகின்ற காலங்களிலே தமிழர்களுடைய ஒவ்வொரு தாகங்களும் தீர்க்கப்படும், அதாவது அரசியல் ரீதியான தீர்வும் மிக விரைவிலே தீர்க்கப்படும் என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் தான் நாங்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை தெரிவு செய்திருக்கின்றோம் அல்லது ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிப்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதன் போது பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உரையாற்றி இருக்கின்றார்கள். இதன் பின்னர் இடம்பெற்ற விடயம்தான் மிக பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மத தலைவர்களை சந்தித்திருக்கின்றார், யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்திருக்கின்றார், நல்லை ஆதீனத்தினுடைய தலைவரை சந்தித்திருக்கின்றார். இப்படியாக பலதரப்பட்ட மத தலைவர்களையும் சந்தித்தது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாணத்தில் இயங்குகின்ற ஒரு பிராந்திய மிக முக்கியமான பத்திரிகையாக இருக்கின்ற உதயன் பத்திரிகைக்கும் பயணம் மேற்கொண்டு அங்கும் பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டிருப்பதாக அந்த உதயன் பத்திரிகையும் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது.
அத்தோடு எம்.ஏ. சுமந்திரனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். சுமந்திரனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது சுமந்திரன் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த மாகாண சபை தேர்தல்களை விரைவிலே நடத்த வேண்டும், ஜனாதிபதி தேர்தல்கள் நிறைவடைந்த பின்னர் மாகாண சபை தேர்தல்களை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டதாகவும் இதற்கு அவர் தனிநபர் பிரேரணையையும் முன்வைத்திருக்கின்றார் இதற்கு முற்பட்ட காலங்களில். எனவே அந்த விடயத்தை மிக விரைவிலே பாராளுமன்றத்துக்குள்ளே எடுத்துக்கொண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னர் இந்த மாகாண சபை தேர்தல்களை நான் நடத்துவேன் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த வடக்கு கிழக்கு பகுதிகள் என்று சொல்லப்படும் 13ஆம் திருத்தச் சட்டத்தால் இணைக்கப்பட்ட இந்த பகுதிகள் பின்னர் பிரிக்கப்பட்டிருந்தது. எனவே இதிலே பிரிக்கப்பட்ட அல்லது இந்த பிரிக்கப்படுகின்ற போது பறிக்கப்பட்ட அத்தனை அதிகாரங்களையும் எதிர்வருகின்ற காலங்களிலே இந்த 13ஆம் திருத்தச் சட்டத்தோடு நான் நடைமுறைப்படுத்துவேன் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களுக்கு செவி வழங்கி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் மாவை சேனாதிராசா, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். இதன் போது ஒரு மிக முக்கியமான ஆவணம் ஒன்று அவரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. என்ன ஆவணம் என்று பார்க்கின்ற போது தமிழர்களுடைய அரசியல் தீர்வு என்ற விடயம் சார்ந்து 13வது திருத்தச் சட்டம், இந்த 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளேயே அதாவது இந்த மாகாண சபைகளிடமிருந்து பறிக்கப்பட்ட பல அதிகாரங்களை தான் மீளவும் அதற்கு பெற்றுக் கொடுப்பேன் என்ற அடிப்படையிலே அதிலே ஒரு ஆவணமாக ஆவணப்படுத்தி அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலும் இந்த 13வது திருத்தச் சட்டத்தை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது இந்தியா கொண்டு வருகின்ற போது வடக்கு கிழக்கு இணைந்த போலீஸ் காணி அதிகாரங்களோடு இருந்தது. ஆனால் இதுவரையிலே போலீஸ் காணி அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை. ஆனாலும் வடக்கு கிழக்கு இணைந்திருந்தது. ஆனால் இந்த வடக்கு கிழக்கானது 2006 5-6 கால பகுதியிலே பிரிக்கப்பட்டிருந்தது. எனவே அதன் பின்னர் வழங்கப்பட்டிருந்த மாகாண சபைக்குள்ளும் இருந்த பல அதிகாரங்களை மழுங்கடிப்பு செய்திருந்தது இலங்கை அரசாங்கம். நிர்வாக அதிகாரங்களை மழுங்கடிப்பு செய்த விடயம் காணப்பட்டது. எனவே இதனை தான் மீண்டும் பெற்றுத் தருவேன். அதாவது முதலிலே இந்த நிர்வாக அடிப்படையிலான அதிகாரங்கள், பறிக்கப்பட்ட அதிகாரங்களை நான் மாகாண சபைகளுக்குள்ளே கொண்டு வருவேன், 13ஆம் திருத்தச் சட்டத்திற்குள்ளே கொண்டு வருவேன் என்ற அடிப்படையிலும் சட்டத்தின் மூலம் பிரிக்கப்பட்டிருந்த இந்த அதிகாரங்கள், அதாவது 13ஆம் திருத்தச் சட்டத்திலே இருந்து சட்டத்தினால் பிரிக்கப்பட்டிருந்த அதிகாரங்கள், அதாவது வடக்கு கிழக்கு இணைப்பு விடயங்கள் எல்லாம் எதிர்வருகின்ற காலத்திலே சட்ட மாற்றங்களை செய்து அல்லது சட்டத்திலே சீர்திருத்தங்களை செய்து அவற்றை மீண்டும் இணைப்பேன் என்ற அடிப்படையிலே ஒரு ஆவண தொகுப்பொன்றை மாவை சேனாதிராசா அவர்களிடம் குறிப்பிட்டு கொடுத்திருக்கின்றார். எனவே தன்னோடு சேர்ந்து இணைந்து பயணிக்கும்படி குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது மாவை சேனாதிராசா ரணில் விக்ரமசிங்கவிடம் குறிப்பிட்டதாக சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றன. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, நீங்கள் 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது நீங்கள் வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கான தீர்வாக சமஷ்டி தீர்வை முன்வைப்பதாக சுயநிர்ணய உரிமையை வழங்குவதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். ஏன் இப்போது அதை வழங்க முடியாது உள்ளது என்ற அடிப்படையில் கேட்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க 13ஆம் திருத்தச் சட்டத்தை முதலிலே வழங்குவோம், பிற்பட்ட காலங்களிலே அரசியலமைப்பை மாற்றி இந்த தமிழர்களுக்கான தீர்வாக சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான சமஷ்டி தீர்வை வழங்குவேன் என்ற அடிப்படையிலே வாக்குறுதி வழங்கி இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான வாக்குறுதிகள் இதற்கு முற்பட்ட காலங்களிலும் வழங்கப்பட்டது. வெறுமனே ஒப்பந்த அடிப்படையில் எதுவும் நடக்கவில்லை. மாறாக 13 தொடர்பான ஆவணம் தான் கையளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாவை சேனாதிராசா குறிப்பிட்டிருக்கின்றார், எதிர்வருகின்ற நாட்களிலே எங்களுடைய கட்சி கூட போகின்ற அந்த கூட்டத்தை நான் இது சார்ந்து பேசுவேன் என்றும் இந்த ஆவணங்களை முன்வைப்பேன் என்றும், ஆனால் தமிழ் மக்களும் தங்களுடைய கட்சிகளும் இந்த 13 ஏற்கவில்லை என்றும், எனவே இதை ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்திலே அல்லது இது சார்ந்து நான் பேசுகின்ற போது கட்சி ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்திலே நாங்கள் பேசலாம் என்ற அடிப்படையிலும், அல்லது உங்களுடைய தேர்தல் அறிக்கை அல்லது தேர்தல் தொடர்பான இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவருகின்ற போது அதையும் பார்த்து தான் இந்த தமிழரசு கட்சி முடிவெடுக்கும் என்ற அடிப்படையிலே மாவை சேனாதிராசா குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது அதிகளவாக பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த 13வது திருத்தச் சட்டம், இந்த 13வது திருத்தச் சட்டத்தை நான் நடைமுறைப்படுத்தியே ஆவேன் என்ற அடிப்படையில் தான் ரணில் விக்ரமசிங்க இதற்கு முன்னரும் குறிப்பாக சம்பந்தர் அவர்களுடைய இறுதி சடங்கின் போது குறிப்பிட்டிருந்தார். அதிலே போலீஸ் காணி அதிகாரங்களை தூக்கிவிட்டு மேலும் கொஞ்சம் அதிகார பரவலாக்கத்தை வழங்குவேன் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார். இப்போதும் அதே விடயத்தை தான் குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த முடியுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. காரணம், தென்னிலங்கையிலே இது சார்ந்து மிகப்பெரிய கிளர்ச்சிகள் வெடிக்கும் இந்த 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது. இப்போதே வாய் திறந்து விட்டார் நாமல் ராஜபக்ச. அதாவது இந்த 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளே காணி அதிகாரத்தையோ போலீஸ் அதிகாரத்தையோ வழங்குகின்ற போது இதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் நாடு பிளவுபடும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த 13வது திருத்தச் சட்டத்தை ரணில் விக்ரமசிங்கவும் சரி, எதிர்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாசவும் சரி, இந்த 13வது திருத்தச் சட்டத்துக்குள்ளே இப்போது தமிழர்களை முடக்குகின்ற செயற்பாடுகளை நன்கு திட்டமிட்டு வருகின்றார்கள். அதோடு அனுரகுமாரவும் தமிழர்கள் விரும்புகின்றார்களாம் இந்த 13 என்ற அடிப்படையிலே தமிழர்களுக்கு கொடுக்க தயார் என்றும், பிற்பட்ட காலங்களிலே அரசியலமைப்பை மாற்றி தமிழர்களுக்கான தீர்வை வழங்குவேன் என்ற அடிப்படையில் அனுரகுமாரவும் குறிப்பிட்டு வருகின்றார். எனவே இந்த மூன்று மிக முக்கியமான வேட்பாளர்களுமே இப்போது 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளே இப்போது மையம் பெற ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த 13ற்குள்ள அதுவும் இந்த காணி போலீஸ் அதிகாரங்களற்ற மேலும் பல அதிகாரங்கள் மழுங்கடிப்பு செய்யப்பட்ட இந்த 13ஐ நடைமுறைப்படுத்துவதற்கு இப்போது முனைப்பாக இப்போது முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை தமிழரசு கட்சியும் அவர்களுக்கு ஆதரவு வழங்கி விடுவார்களோ என்று மக்கள் மத்தியிலே பல ஐயப்பாடுகள் எழ ஆரம்பித்திருக்கிறது. எப்படியோ தமிழரசு கட்சி முடிவெடுத்து விட்டது, தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற ஒரு ஆட்சியாளருக்கு நாங்கள் ஆதரவு வழங்கப் போகின்றோம் என்று. இது பெரும்பாலும் ரணில் விக்ரமசிங்கவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பல செய்திகள் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழரசு கட்சி என்ன முடிவெடுக்க போகின்றது என்பதையும், அதே போன்று ரணில் விக்ரமசிங்க இந்த வாய்ப்பேச்சாக சொல்லி சென்றிருக்கின்ற 13வது திருத்த சட்டத்தை ஏனும் நிறைவேற்றுவாரா அல்லது இதுவும் வெறும் வாக்குறுதி தானா என்பதை அல்லது வாய் வார்த்தை தானா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, மன்னார் மருத்துவமனையிலே சொற்ப நாட்களுக்கு முன்னர் ஒரு இளம் தாய் ஒருவர் குழந்தை பிரசவித்த பின்னர் அவர் வீடு சென்றிருக்கின்றார். பின்னர் அவருக்கு குருதி பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது அல்லது இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கின்றது. மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு வருகின்ற போது அல்லது அங்கே அனுமதிக்கப்படுகின்ற போது அங்கே வைத்தியர்கள் சரியாக அங்கே பராமரிக்கவில்லை அல்லது இரவு வேளையிலே கொண்டு வரப்படுகின்ற போது அங்கே மருத்துவர்கள் இன்மையின் காரணமாக விடியற்காலையிலே தான் அவருக்கு அங்கே மருத்துவம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இதனால் அதிக அளவான இரத்த ஓட்டம் அல்லது இரத்த போக்கு காரணமாக அந்த இளம் தாய் உயிரிழந்திருந்தார். இவர் ஒரு பல்கலைக்கழக மாணவியும் கூட. எனவே இந்த விடயமானது அதிகமாக பலர் மத்தியிலும் பேசுபொருளாக மாறியிருந்தது. என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது, உடனடியாக அவருக்கு மருத்துவம் செய்கின்ற போது அவரை காப்பாற்றியிருக்கலாம் என்ற அடிப்படையிலும், அப்போது ஒரு மருத்துவர்கள் கூட வரவில்லை என்ற அடிப்படையில் அந்த பெண்ணுடைய தாயார் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தார். இந்த விடயத்தை கருத்திலே கொண்டு மருத்துவர் அர்ச்சுனாவும் மன்னார் மாவட்டத்திற்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். மன்னார் மருத்துவமனைக்கு செல்கின்ற போது அங்கே குறிப்பாக மன்னார் மாவட்டத்தினுடைய மருத்துவமனையினுடைய பணிப்பாளரை சந்தித்திருந்தார். அவரோடு தொலைபேசியினூடாக உரையாடிவிட்டு பின்னர் மருத்துவமனைக்குள்ளே சென்று சிலரோடு வாதாடி இருந்தார், வாய் தர்க்கங்களில் ஈடுபட்டிருந்தார். என்னதான் இருந்தாலும் இந்த விடயத்திலே மருத்துவர் அர்ச்சுனா குறிப்பிடுகின்ற விடயம் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருந்தாலும் அங்கே அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னவென்று பார்க்கின்ற போது, அத்துமீறி மருத்துவமனைக்குள்ளே நுழைந்தமை, அது மாத்திரமல்லாமல் கடமையை செய்ய விடாமல் மருத்துவர்களையும் காவலாளிகளையும் கடமையை செய்ய விடாமல் இடையூறு விளைவித்தமை என்ற அடிப்படையிலும், பெண் மருத்துவரை அச்சுறுத்தினார் என்ற அடிப்படையிலும், புகைப்படம் எடுத்தார் என்ற அடிப்படையிலும் 7 குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. என்னதான் அந்த குற்றச்சாட்டுகள் அவர் மீது நொண்டி சாற்று என்ற அடிப்படையில் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் மன்னார் மருத்துவமனையில் இடம்பெற்ற அந்த விடயத்தை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் அல்லது அந்த விடயம் என்ன நிலையிலே இருக்கின்றது என்பதற்காகத்தான் அவர் சென்றிருந்ததாக ஊடகங்கள் வாயிலாக அவரும் சமூக வலைதளங்கள் வாயிலாக குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த விடயமானது பேசுபொருளாக இருக்கிறது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது மன்னார் மருத்துவமனையிலும் இந்த அவலம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு மருத்துவமனையிலும் இப்படியான செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதாவது எல்லா மருத்துவர்களுடைய செயற்பாடும் அல்ல, ஒரு சில மருத்துவர்களுடைய கவன ஈனம் காரணமாக இப்படியான உயிரிழப்புகள் பல மருத்துவமனைகளில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. அப்படி ஒரு விடயமாகத்தான் இந்த சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரங்களை அர்ச்சுனா அவர்கள் வெளியே கொண்டு வந்திருந்தார். எனவே இந்த விடயங்களால் அதாவது மருத்துவத்துறையிலே எல்லாரையும் குறிப்பிட முடியாது. அதான் மிக முக்கியமான விடயம். காரணம், தங்களை அர்ப்பணித்த மருத்துவர்கள் பலர் இருக்கின்றார்கள். எனவே ஒரு சில மருத்துவர்களுடைய இந்த கவன ஈனம் காரணமாக இப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்றது. இந்த விடயத்தை பணிப்பாளர் கூட ஒத்துக்கொண்டு கொண்டிருக்கின்றார். விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது மருத்துவர் அர்ச்சுனாவிடம் குறிப்பிடுகின்ற போது விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, மிக விரைவிலே அதற்கான தீர்வு எட்டப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த விடயமும் சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம் போன்று பூதாகரமாக சூடு பிடிக்குமா அல்லது பல அரசியல் பின்னணி அல்லது பல செயற்பாடுகளால் இதுவும் மூடி மறைக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தான் இப்போது அடுத்தபடியாக பேசுபொருளாக இருக்கிற விடயமாக இருக்கிறது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எப்போதுமே இந்த வடக்கு கடல் பகுதியிலே, குறிப்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே உள்ள அந்த கடல் பகுதியிலே இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையானது தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இதிலும் மிக முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் அத்துமீறி உள்நுழைகின்ற போது அல்லது இந்த இயந்திர படகுகளிலே அவர்கள் உள்ளே வருகின்ற போது இலங்கை கடற்படை அவர்களை பல வருடமாக கைது செய்கின்ற விடயமும் இதிலே பல உயிரிழப்புகள் இடம்பெற்று வருவது தெரிந்த ஒரு விடயம்தான். பலரை துப்பாக்கியால் கூட சுட்டிருக்கின்றார்கள், பலரை தடிகளால் அடித்து கூட கொலை செய்திருக்கின்றார்கள். அப்படி ஒரு சம்பவம் தான் இப்போது மீண்டும் இடம்பெற்றிருக்கிற என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கை கடல் எல்லை, அதுவும் நெடுந்தீவு கடல் எல்லை பகுதிகளிலே மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்களாம். ஒரு படகிலே 4 மீனவர்கள். அவர்களை கைது செய்வதற்கு இலங்கை கடற்படை முயற்சிக்கின்ற போது அவர்கள் தப்பிச் செல்ல முயன்றிருக்கிறார்கள். இதனால் படகினால் அவர்களுடைய, அதாவது ரோந்து படகினால், இந்த கடற்படையினுடைய ரோந்து படகினால் அவர்களுடைய படகை இடித்திருக்கின்றார்கள், மோதி தள்ளி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக படகு கவிழ்ந்திருக்கின்றது. இதிலே ஒரு மீனவர் உயிரிழந்திருக்கின்றார். மலைச்சாமி என்று சொல்லப்படுகின்ற 59 வயது மதிக்கத்தக்க மீனவர் உயிரிழந்திருக்கின்றார். இன்னும் ஒரு மீனவர் ராமச்சந்திரன் என்று சொல்லப்படுகின்ற மீனவர் மாயமாகி இருக்கின்றார். அவரை தேடுகின்ற பணிகளும் தீவிரமாக இலங்கை கடற்படை ஈடுபட்டு வருகின்றது. எனவே இந்த விடயமானது தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு கொந்தளிப்பான நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இதற்கு எதிராக ராமேஸ்வரத்திலே கடுமையான போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இலங்கை அரசினுடைய இந்தியாவுக்கான தூதுவரை அழைத்து இந்தியா கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றது. அத்தோடு இந்தியாவுக்கான இலங்கைக்கான தூதுவர் இங்கே இது சார்ந்து பேச போவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயமானது இன்று நேற்று அல்ல, பல காலமாக தீராத பிரச்சனையாக இருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான விடயம். ஆனால் ஒரு மணி நேர பேச்சுவார்த்தைகளிலே தீர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது இந்த இலங்கை இந்திய மீனவர்கள் விவகாரமானது. ஆனால் இந்த விடயத்தை இரண்டு நாட்டு அரசுகளுமே கண்டுகொள்ளாத தன்மை காணப்படுகின்றது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் போடப்படுகின்றது. பாலம் அமைக்க வேண்டும் என்ற திட்டம் வருகின்றது. அதே போன்று கடலின் அடித்தளத்தினூடாக குழாய்களை அமைத்து எரிபொருளை கொண்டு வருகின்ற திட்டம், அத்தோடு அதானிக்கு வடக்கு கிழக்கில் உள்ள பல பகுதிகளை எல்லாம் தாரை வார்க்கின்ற திட்டத்தை இலங்கை அரசு செய்து வருகின்றது ஒப்பந்தங்களின் அடிப்படையிலே. இப்படி பலதரப்பட்ட விடயங்களை செய்து வருகின்றது இலங்கை இந்திய கூட்டு அரசு. ஆனால் இங்கே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனையாக இருக்கின்ற தமிழகம், அதாவது இந்திய மீனவர்கள் இலங்கை மீனவர்கள் பிரச்சனையை அல்லது இந்த கடல் எல்லை பிரச்சனையை இன்றும் தீர விடாமல் இங்கே இருக்கின்ற தமிழர்களும் அங்கே இருக்கின்ற தமிழர்களும் அடிபட்டு சாகட்டும் என்ற அடிப்படையிலே இப்போது இலங்கை இந்திய கூட்டுச்சதியானது மிக தீவிரமடைந்து வருகின்ற என்ற விடயமானது இந்த விடயங்களினூடாக புலப்படுகின்றது. இந்த உயிரிழப்புகள், அதே போன்று கைதுகள் இந்த விடயங்களினூடாக இப்போது புலப்பட ஆரம்பித்திருக்கின்றது என்னமோ உண்மைதான். அப்படி இருக்கின்ற போது இங்கிருக்கின்ற மீனவர்களும் அங்கிருக்கின்ற மீனவர்களுக்கு எதிராகவும், அங்கிருக்கின்ற மீனவர்கள் இங்கிருக்கின்ற மீனவர்களுக்கு எதிராகவும் இப்போது போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இரண்டு நாட்டு அரசுகளும், இந்தியாவினுடைய மத்திய அரசும் இலங்கையினுடைய தென்னிலங்கை அரசும் எதை நினைத்து அந்த பிரச்சனையை தீரா பிரச்சனையாக மாற்றி வைத்திருக்கின்றார்களோ அந்த பிரச்சனை இப்போது தீவிரமடைந்து வருகின்றது. அதன் ஒரு அங்கம் தான் இப்போது இலங்கை கடற்படையினருடைய இந்த செயற்பாட்டினால், இந்த அவர்களுடைய இந்த மிலேச்சத்தனமான செயற்பாட்டினால் இப்போது ஒரு உயிர் போயிருக்கின்றது. இன்னொரு உயிர், அதாவது 3 நாட்களாக தேடிக்கொண்டிருக்கின்றார்களாம் ஒருவர் என்றால் என்ன நிலை என்று எல்லோருக்குமே தெரியும். எனவே ஒருவர் காணாமல் போயிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது அதிக அளவிலே இந்தியாவிலே தமிழ் மக்கள், இந்திய தமிழர்கள் மத்தியிலே அதிக கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது நான் சொல்ல வேண்டும். எனவே தீராத பிரச்சனையாக மாற்றுவதற்காக இந்த விடயத்தை இலங்கை இந்திய அரசுகள் முயல்கின்றதோ என்ற அடிப்படையிலே பலரும் கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையிலே இருக்கின்ற வடக்கு மீனவர்கள் இலங்கை அரசுக்கும், இந்தியாவிலே இருக்கின்ற வடக்கு மீனவர்கள் இந்திய அரசுக்கும் எதிராகத்தான் இனி போராட வேண்டியிருக்கின்றது. காரணம், இரண்டு நாட்டு அரசுகளும் இது சார்ந்த ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டும், இரண்டு நாட்டு அரசுகளும் இது சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை தீர்த்து வைக்கப்பட வேண்டிய விடயத்தை தீராத பிரச்சனையாக இழுபறியிலே வைத்திருக்கின்றார்கள் என்றால் எங்களுக்குள்ளே, அதாவது தமிழர்களுக்குள்ளே பிளவுகளை ஏற்படுத்தி விடுவதற்காக இருக்கலாம் என்பதுதான் பலருடைய ஐயப்பாடாகவும் இருக்கிறது. எனவே மீனவர்களும் நன்கு புரிந்து செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனை தான் அதிகமாக இப்போது எங்களுடைய பகுதிகளிலே தொடர்ச்சியாக 5 வருடங்களை கடந்தும் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனாலும் அதற்கான தீர்வுகளை இலங்கை அரசாங்கம் அதற்கான தீர்வுகளை வழங்குவதாகவும் இல்லை, அல்லது சர்வதேசம் அதற்கு அழுத்தம் கொடுக்கின்ற போது இந்த அந்த என்ற அடிப்படையிலே இழுத்தடிப்பு செய்கின்ற செயற்பாடுகளையும் இலங்கை அரசாங்கம் நன்றாக செய்து வருகின்ற விடயம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது தங்களுடைய உறவுகள் காணாமல் போன தங்களுடைய உறவுகளை தேடி பல காலமாக போராட்டங்களை 8 மாவட்டங்களையும் சேர்ந்த வடக்கு கிழக்கினுடைய 8 மாவட்டங்களையும் சேர்ந்த இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் தொடர்ச்சியாகவே மேற்கொண்டு வருகின்றார்கள் சுழற்சி முறையிலே. இந்த போராட்டத்திலே பலருடைய உயிர் பறி போயிருக்கின்றது என்பதும் யாரும் மறுத்துவிட முடியாத உண்மை. அப்படி இருக்கின்ற போது இப்போதைய காலகட்டங்களிலே இந்த போராட்டத்தை நளினப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக அல்லது இந்த போராட்டத்தினை இல்லாதொழிப்பதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக மட்டக்களப்பு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினுடைய தலைவியாக இருக்கின்ற அமலநாயகி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அவரை விசாரணை அழைத்திருக்கின்றார்கள் குற்றத்தடுப்பு பிரிவினர். இந்த விசாரணையின் போது அவர், அதாவது இலங்கையிலே இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் இலங்கையை பிளவுபடுத்துவதற்காக செயற்படுகின்றார்கள், பயங்கரவாத தடை சட்டத்திற்கு கீழே அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட போகின்றது என்ற அடிப்படையிலும், அது மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்த உறவுகளோடு தொடர்பிலே இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும், அது மாத்திரமல்லாமல் இலங்கை அரசுக்கு எதிராகவே அவர்கள் செயற்படுகின்றார்கள், விடுதலை புலிகள் மீள் உருவாக்கம் என்ற அடிப்படையிலே பல குற்றச்சாட்டுகளை அல்லது பல கோணங்களிலே அவர்களை விசாரிக்கின்ற செயற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதோடு சர்வதேச பெண்கள் அமைப்புகளோடு தொடர்புகளை பேணி வருவதை கூட இலங்கை அரசாங்கம் கண்காணித்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். எனவே 5 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்ற இந்த போராட்டத்தை மேலும் நளினப்படுத்துகின்ற செயற்பாடுகளை இலங்கை அரசு செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இது ஏற்கனவே தெரிந்த ஒரு உண்மைதான். காரணம் என்று பார்க்கின்ற போது அவர்கள் இப்போது போராட்டங்களை மேற்கொள்கின்றவர்கள் இறந்து போகின்ற வரையிலே இதற்கு தீர்வு வழங்க மாட்டார்கள் என்பதுதான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மையாக இருக்கின்றது. ஆனாலும் இந்த சர்வதேசம் அல்லது இந்த ஐக்கிய நாடுகள் சபை என்பது கண்களை மூடிக்கொண்டு அதற்கு காலக்கேடுகளை வழங்கி கொண்டிருப்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது எங்கே சென்று முடிய போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.